திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே மடப்புரம் பகுதியில் அரசு டாஸ்மாக் மதுபான கடை ஒன்று அமைந்துள்ளது. மன்னார்குடி திருத்துறைப்பூண்டி நெடுஞ்சாலையில் சுமார் அறுநூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளே உள்ளது. இந்த மதுபான கடையில் சுற்றிலும் சமீபத்தில் பெய்த மழையால் தண்ணீர் சூழ்ந்து நிற்கிறது. மேலும் டாஸ்மாக் மதுபான கடைக்கு செல்லும் சாலை முழுவதும் தண்ணீர் தேங்கி நிற்பதால் மது வாங்குவதற்காக மது பிரியர்கள் தண்ணீரில் நடந்து செல்லும் நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் தண்ணீரில் விஷச்சந்துக்கள் இருப்பதால் அச்சத்துடன் கடந்து செல்வதாகவும் அருகில் மின் வயர்கள் தாழ்வாக செல்வதாகவும் எந்த நேரத்திலும் கீழே விழுந்தால் மது வாங்க செல்வோர் அனைவரும் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்பதாலும் உடனடியாக இந்த டாஸ்மாக் கடையை வேறு ஒரு இடத்திற்கு மாற்ற வேண்டும் என மது பிரியர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அதாவது மூணு நாளாக தண்ணி மழை பெஞ்சதுனால, ஒரு வாரம் மழை மழை பெஞ்சதுனால மூணு நாளாக ஒயின் ஷாப்புக்கு வர முடியல. பாம்பு பள்ளியை வர்றதுனால நாங்கள் ஒயின் ஷாப்புக்கு வர முடியல. நாங்கள் பொதுமக்கள் டவுனுக்கு தான் போக முடியுது இருக்கு. ஒன்றுக்கு ரெண்டுக்கு செலவாகுது. சாரி, கீழே விழுந்தா பாம்பு பள்ளி கடிச்சிரும்னு சொல்லி எங்களை வந்து ஒயின் ஷாப்பை சாத்த சொல்லிட்டு வெளியில் நின்று இங்கே போகாதீங்க அப்படிங்கிறாங்க.
எத்தனை மணிக்கு சாத்துறாங்க?
ஏன் ஆறு மணிக்கெல்லாம் சாத்தி போடுறாங்க.
ஆறு மணிக்கெல்லாம் மூடிடுறாங்களா?
ஆ மூடிடுறாங்க. ஆ
இதனால வந்து உங்களுக்கு கஷ்டமா இருக்கு.
ஆ கஷ்டமா இருக்கு. ஆ
இதை விட்டா வேற எங்க போ?
டவுனு தான் போகணும் சார்.
எத்தனை கிலோமீட்டர்?
டவுனு வந்து ரெண்டு கிலோமீட்ரு மடப்புறத்துலேருந்து. ஆ.
ஆ ஆறு மணிக்கெல்லாம் பூட்டிட்டாங்க. அதனால எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. உடனே ஒயின் ஷாப்பை மாற்றி வச்சு இடம் இடம் தயார் பண்ணி கவர்மெண்ட் வைக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்கிறோம் நாங்கள். எங்களால் ரொம்ப சிரமமாக இருக்குது.
எத்தனை நாளா மழை தண்ணி நிக்குது?
ஒரு வாரமாக மழை இன்னைக்கு.
ஒரு வாரமா மழை தண்ணி நிக்குது.
ஆ ஒரு ஆ ஆறு மணிக்கெல்லாம் மூடிட்டாங்க.
எத்தனை மணிக்கு சாத்துறாங்க, பூட்டுறாங்க? ஓ, அதனால உங்களுக்கு கஷ்டமா இருக்கு.
ஆ கஷ்டமாக இருக்குது.
எங்க டவுனுக்கு போறீங்க?
இதுல தான் போயிட்டு வரீங்களா?
ஆ இதில் தான் போகிறோம். பார்த்துங்க, ஃபோட்டோ எடுத்து பார்த்துங்க.
இப்ப இது என்ன வந்து உங்களுக்கு கோரிக்கை சொல்றீங்க?
எங்களுக்கு என்னென்னா இந்த ஒயின் ஷாப்பை மாற்றணும், அவ்வளோதான்.
இடத்த மாத்தணும்.
இடத்த மாற்றணும், சரிதானே?
நாங்கள் டெய்லி தான் வர்றோம், மது வாங்க. என்ன பண்ணுறது, தூய்மை பண்ணாது வேலை பண்ணுறது, மற்ற களைச்சி போய் வர்றோம். பூரா ரோடு பூரா குத்தி விட்டு அங்கேருந்து வரோம். ஒரு தண்ணியில் அள்ளி போய்கிட்டு தான் இருக்கணும். தவறி விழுந்தா போச்சு. முழங்கால் மேலே லைன் வேறு இருக்குது, கம்பி இருக்குது. அறுத்துக்கிட்டு விழுந்தா அவ்வளோதான், சரியாக போச்சு. ஆ
இப்ப உங்களுக்கு என்ன இப்ப கோரிக்கை?
எங்களுக்கு வந்து மேட்டு ரோட்டு வாட்டரை கொண்டு வச்சா சேர்க்கலாம். இந்த மாதிரி வயக்காட்டுல எல்லாம் இருக்க கூடாது.